மக்கள் விடுதலை முன்னணியின் 60வது ஆண்டு நிறைவு விழா இன்று பிற்பகல் கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவின் திறந்தவெளி அரங்கில் நடைபெற்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கட்சியின் பிரதம செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
අග්‍රාමාත්‍ය හරිණි.
අපි හැම විටම මේ රටේ පොදු ජනතාව හමුවේ පරීක්ෂාවට භාජනය වෙන්න කැමති ව්‍යාපාරයක්, පරීක්ෂාවට භාජනය වෙන්න.
நாம் எப்போதும் நாட்டின் பொதுமக்கள் முன்னிலையில் பரிசோதனையை எதிர்கொள்வதற்கு விரும்புகின்ற இயக்கமாக உள்ளோம்.
අපි උරගා බලන්න ඕන ජනතාව. අද කොතනද මේ ව්‍යාපාරය තියෙන ජනතාව ගාව?
இது பரிசோதனைக்குட்படுத்தப்பட வேண்டிய இயக்கமாகும். நாம் மக்களின் விருப்பத்தை ஆராய வேண்டும். மக்கள் மத்தியில் இந்த இயக்கம் எந்த இடத்தில் உள்ளதென்பதை பார்க்க வேண்டும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் பல்வேறு வியாக்கியானங்களை புனைக்கதை தலைவர்கள் கூறுகின்றனர். மதமுலன வட்டாரத்திலும் தோல்வி. கொழும்பு மேயர் வேட்பாளர் முரளை தெற்கு வட்டாரத்தில் எமது இளம் சகோதரி ஒருவரிடம் தோல்வியடைந்தார். தென் மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு பிரதேச சபையிலேனும் நாம் தோல்வி அடையவில்லை. மேல் மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் களுத்துறையில் 3 உள்ளூராட்சி மன்றங்களை தவிர்த்த மாகாணம் முழுவதும் உள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் வெற்றி அடைந்துள்ளோம். சப்ரகமு மாகாணத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் வெற்றி அடைந்துள்ளோம். வடமேல் மாகாணத்தில் கற்பிட்டி தவிர்த்த அனைத்தையும் வெற்றி கொண்டுள்ளோம்.
එක ප්‍රාදේශ සභාවක් පරාද.
மிகவும் கடினமான நுவரெலியாவில் 12இல் 10 வெற்றி பெற்றுள்ளோம்.
බස්නාහිර ගත්තොත් කළුතර දිස්ත්‍රික්කයේ තුනක් හැරෙනකොට මුළු බස්නාහිරම ප්‍රාදේශ සභාවෙන් ජයග්‍රහණය කරලා මුළු සබරගමුවේම සියලු ප්‍රාදේශ සභා ජයග්‍රහණය කරලා වයඹ කල්පිටිය හැර අනිත් ඔක්කොම ජයග්‍රහණය කරලා අතිශය දුෂ්කර නුවරඑළියේ 12න් 10ක් දිනලා තියෙනවා.
தோல்வியடைந்த 2 பிரதேச சபைகளிலும் 5 5 6 6 என சம ஆசனங்களை பெற்றுள்ளோம். வன்னி மாவட்டத்தில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் அதிக அளவிலான வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது.
පෙරදුණු 12න් සම සම 6 6 5 5.
கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, திருகோணமலையிலும் அதிக வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது.
වන්නි දිස්ත්‍රික්කය මේ පළාත් පාලන මැතිවරණයේදී වැඩිම ඡන්ද ප්‍රමාණය ජාතික ජන බලවේගය අරගෙන තියෙනවා.
மட்டக்களப்பில் பொது தேர்தலுக்கு நிகரான வாக்கு வீதம் கிடைத்துள்ளது.
නැගෙනහිර අම්පාර, නැගෙනහිර ත්‍රිකුණාමලය වැඩිම ඡන්ද ප්‍රමාණය ජාතික ජන බලවේගය.
கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் 2ஆம் இடம் பெற்றுள்ளோம். யாழ் மாநகர சபையில் 10 உறுப்பினர்களை பெற்றுள்ளோம்.
මඩකලපුව මහා ඡන්දයට සමාන ප්‍රතිශතයක්.
பலதரப்பட்ட எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணையுங்கள்.
කිලිනොච්චිය සහ යාපනයේ දෙවනි ස්ථානයේ යාපනයේ නගර සභාවේ මන්ත්‍රී ධුර 10ක් ඔය විවිධාංගීකරණය වුණු විපක්ෂ එකතු වෙන්නකෝ.
அப்படி நீங்கள் இணைந்தால் நீங்கள் பிரிந்திருந்த போது கிடைத்த வாக்குகள் கூட கிடைக்காது. பிரிந்து தேர்தலில் போட்டியிட்டு சபைகளில் ஒன்றிணைய முயற்சிக்கின்றனர்.
එකතු වුණොත් විවිධාංගීකරණය කරලා ලැබිච්ච ප්‍රතිඵලවත් ලැබෙන්නේ නැහැ. බෙදලා ඡන්ද ඉල්ලලා සභාව එකතු වෙන්න හදනවා.
அவர்கள் இணைந்து போட்டியிட முயற்சிப்பார்களாயின் நாம் ஏதேனும் ஒரு தேர்தலை விரைவில் நடத்துவோம்.
එකතු වෙලා එන්නකෝ. හෙට ඒගොල්ලෝ ලෑස්ති නම් එකතු වෙලා ඡන්ද කරන්න. අපි කුමන හෝ ඡන්දයක් හෙට තියෙනවා එකතු වෙලා වැඩ කරමු.
ஒன்றிணைந்து இதை மீள திருப்ப முடியும் என நினைக்கின்றனர்.
මේක ආපහු අරගෙන හවරන්න පුළුවන්.
அவ்வாறு செய்ய முடியுமா? திருப்புவதற்கு உள்ளவர்கள் யார்?
කවුද හරවන්නේ ඉන්නේ? එක සභාවක් දිනන්නේ නැතුව ඊළඟ ජනාධිපති වෙනවා.
ஒரு சபையில் கூட வெற்றியீட்ட முடியாமல் ஜனாதிபதியாக போகின்றாராம்.
ඒගොල්ලෝ හිතන් ඉන්නවා ඒගොල්ලෝ
அவர்கள் தாமும் மக்கள் விடுதலை முன்னணியை போன்றவர்கள் என நினைத்துக் கொண்டுள்ளனர். அவர்கள் பழமையான பூஞ்சனம் போன்றவர்கள், பூஞ்சனம் பிடித்த இயக்கங்கள். ஆம், நாம் 3 வீதத்தை வைத்துக் கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் பொது தேர்தலில் வெற்றியீட்டினோம்.
උස් ව්‍යාපාර. ඔව් අපි 3% කරගෙන ජනාධිපතිවරණ මහා ඡන්දෙ දිනුවා තමයි අපි.
ஆம், நாம் அதனை செய்தோம். அதனை மக்கள் விடுதலை முன்னணியால் மாத்திரம் செய்ய முடியும்.
ඒ කළ හැකි වන්නේ ජනතා විමුක්ති පෙරමුණ පමණයි.
அதனை நீங்கள் செய்வதற்கு நினைத்து கூட பார்க்க வேண்டாம்.
හිතන්නවත් එපා.
தேசிய மக்கள் சக்தி எமது அரசாங்கத்தை, இயக்கத்தை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் பரிசோதனைக்குட்படுத்த வேண்டும். நினைவிற்கொள்ளுங்கள், நாம் மனசாட்சிக்கு நேர்மையாக செயற்படுகின்றோம்.
පරිච්ඡේදයක්.
இது எமக்கு புதிய அத்தியாயம்.
අපි වැඩ කරමින් ඉගෙන ගන්නවා, ඉගෙන ගනිමින් වැඩ කරනවා.
நாம் பணியாற்றிக் கொண்டே கற்றுக்கொள்கின்றோம், கற்றுக்கொண்டே பணியாற்றுகின்றோம்.
නීතියේ ව්‍යවස්ථාවෙන් තියෙන බැඳීම නෙවෙයි.
அரசியலமைப்பு ரீதியிலான பிணைப்பு அல்ல, இந்த நாட்டு மக்களுடன் எமக்கு மனசாட்சி ரீதியிலான பிணைப்பு உள்ளது.
අපිට මේ රටේ ජනතාවත් එක්ක හෘද සාක්ෂියත් එක්ක බැඳීමක් තියෙනවා. අපි මේ රටේ ජනතාවට සහතිකයක් දෙන්නම්.
நாம் இந்த நாட்டு மக்களுக்கு உறுதி அளிக்கின்றோம்.
මේ රට ගොඩනැගීම පිළිබඳ තිබෙන අසීමිත ආසාවෙන් ඒ හෘද සාක්ෂියෙන් යුතුව අපි වැඩ කරනවා.
இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென்ற எல்லையற்ற விருப்பத்திற்கு அமைய மனசாட்சிக்கு விரோதமின்றி நாம் செயற்படுவோம்.
සමහර අය කියනවා පේනවා මදි කියලා.
சிலர் அது தெரியவில்லை என கூறுகின்றனர்.
බය වෙන්න එපා.
அச்சமடைய வேண்டாம்.
මං කලින්ම කිව්වා එඩිතර භාවය කියන්නේ ඇඟේ හයිය නොවේ.
நான் ஏற்கனவே கூறியுள்ளேன், துணிச்சல் என்பது உடலில் இருக்கும் பலம் அல்ல.
ඇඟේ හයියෙන් ඕන නම් විධායක බලය තියෙනවා.
உடல் பலத்தை பயன்படுத்துவதாயின் நிறைவேற்று அதிகாரம் உள்ளது.
පාර්ලිමේන්තුවේ තුනෙන් දෙකක් තියෙනවා. මේ සමහර අය කියන්නේ මොනවද කරන්න බැරි කියලා.
பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை அதிகாரம் உள்ளது.
ඒ ඇඟේ හයිය. අපි ඇඟේ හයියට නෙවෙයි එඩිතර භාවය ගන්න.
என்ன செய்ய முடியாது என சிலர் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
නියමිත තැන නියමිත හැරවීමේ තීන්දුව ගන්න.
அது உடல் பலத்தை கொண்டு செய்யக்கூடியது. நாம் உடல் பலத்தை கொண்டு துணிச்சலாக செயற்பட போவதில்லை.
අපි එඩිතර වෙනවා.
உரிய நேரத்தில் உரிய திருப்பு முனையின் போது தீர்மானத்தை எடுப்பதற்கு நாம் துணிவோம்.
බලයේ බලවත්භාවය අපේ ඇඟේ පණින්න එන්න බෑ.
அதிகாரத்தின் வலிமையை எமது உடல் பலத்தை கொண்டு அளவிட முயற்சிக்க வேண்டாம்.
කරුණාකරලා ඒක රෝමේ වහල් යුගයට අයිති ඇඟේ දේශපාලන.
தயவு செய்து இதனை கருத்தில் கொள்ளுங்கள்.
අද තියෙන ඇඟේ දේශපාලන නෙවෙයි.
உடல் வலிமை அரசியல் என்பது அடிமை யுகத்திற்குரியது.
ඒ නිශ්චිත තැනදී පැකිලීමකින් තොරව අදාළ තීන්දුව නිසි පරිදි ගැනීම සඳහා තිබෙන එඩිතර භාවය.
இன்று உடல் ரீதியான அரசியல் அல்ல. உரிய நேரத்தில் தயக்கமின்றி சரியான தீர்மானத்தை எடுப்பதற்கான துணிச்சலே இருக்க வேண்டும்.
ඒක තියෙනවා මේ පක්ෂ.
அது இந்த கட்சியிடம் இருக்கின்றது.
ඒක තියෙනවා මේ ආණ්ඩුවට.
அது இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது.
ඒව මදි කියලා කවුරු හරි හිතනවා ඇඟෙනුත් එකක් දෙකක් ඕන කියලා කියන්න.
அதுவும் போதாது. உடல் ரீதியாகவும் தேவை என்றால் கூறுங்கள்.
අපිට කියන්න කෙනෙක්.
எமக்கு நேரடியாகவே கூறுங்கள். அதுவும் தேவை என்றால் கூறுங்கள்.
ඒවත් ඕනනම් කියන්න.
தேவை என்றால் இன்னும் ஓரிரு வாரங்களில் அதனை பார்த்துக் கொள்ளுங்கள்.
රයිට්. එහෙනම් තව සති දෙක තුනක් යනකොට බලාගන්න එක. අපේ ආණ්ඩුකරණය යනු විස්මිත ක්‍රියාමාර්ග වලින් සමන්විත ආණ්ඩුකරණය.
எமது ஆட்சி என்பது வியத்தகு நடவடிக்கைகள் நிறைந்த ஆட்சியாகும். நாம் தவறுகளை திருத்திக் கொள்வோம், தவறுகளை புரிந்து கொள்வோம்.
අපි වැරදි හදාගන්න. අඩුපාඩුකම් තේරුම් ගන්න. ඒකට අපේ අභ්‍යන්තර හොඳ සංවාදයක් තියෙනවා.
அது தொடர்பில் உள்ளக ரீதியில் சிறந்த கலந்துரையாடல் உள்ளது. ஆனால் நான் மீண்டும் கூறுகின்றேன், எமது பயன்பாடு கற்றுக்கொண்டே பணியாற்றுகின்றோம், பணியாற்றிக் கொண்டே கற்றுக்கொள்கின்றோம்.
හැබැයි මම නැවත කියනවා, අපේ භාවිතාව ඉගෙන ගමින් කරනවා, වැඩ කරමින්. හැබැයි මේ රටේ ජනතාවට
ஆனால் இந்த நாட்டு மக்களுக்கு நாம் ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றோம்.
මේ යාත්‍රාව සහතික වශයෙන් කුමන සුළු කුණාටු හමුවත්, කුමන ප්‍රචණ්ඩකාරීත්වයක් ඇති වුණත් මේ යාත්‍රාව සහතික වශයෙන් ජයග්‍රහණය වෙරළ දක්වා ගමන්.
இந்த கப்பல் எந்த புயல் வந்தாலும் கொந்தளிப்பு வந்தாலும் இந்த கப்பல் நிச்சயமாக வெற்றியின் எல்லைக்கு செல்லும். எமக்கு பாராளுமன்றத்தில் அதிக பலம் உள்ளது. ஜூன் மாதம் 2ஆம் திகதிக்கு பின்னர் கிராமத்தின் அதிகாரமும் எமக்கு கிடைக்கும். 152 உள்ளூராட்சி மன்றங்களில் ஆரம்பத்திலேயே ஆட்சி அமைப்போம்.
අපිට පාර්ලිමේන්තු උඩින් බලයක්.
எஞ்சிய 115 ஆட்சி அமைக்க வேண்டிய நாளில் ஆட்சி அமைப்போம்.
දැන් අපිට මේ ජුනි 2 වෙනිදාගෙන් පස්සේ ලැබෙනවා ගමේ බලය. සභා 152ක් ආරම්භයේදීම පිහිටවනවා.
1, 2 ஆகிய இடங்களை வழங்கியுள்ள கட்சிகளுக்கு ஆட்சி அமைக்க மக்கள் ஆணையை வழங்கியுள்ளனர்.
ඉතුරු 115 පිහිටවන දවසේ පිහිටවනවා.
இலங்கையில் முதற் தடவையாக 152 நேரடியாகவும் மேலும் 115 மொத்தமாக 267 உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றியீட்டியுள்ளோம்.
1 2 කෙරෙහි තමයි ජනතාව සභාව පිහිටවන්න කියලා ඡන්දය දීලා තියෙන්නේ. ඒ නිසා එකගත්තු ලංකාවේ පළවෙනි වතාවට 152 දැම්මමත් තව 115ක්, ඒ කියන්නේ 267ක් ලංකාවේ පළවෙනි වතාවට ප්‍රාදේශ සභාව දිනලා තියෙනවා.
வெற்றியீட்டிய அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைப்பது மக்கள் எமக்கு வழங்கிய உரிமையாகும். அதற்கு இடையூறு செய்ய தடைகளை ஏற்படுத்த எவராலும் முடியாது.
දිනන හැම එකක්ම පිහිටවීම ජනවරමේ අපේ අයිතිය.
அவ்வாறு இடையூறு செய்ய வந்தால் சட்டத்தில் வேண்டிய அளவு இடமுள்ளது என்பதை நினைவிற்கொள்ளுங்கள்.
අයිතිය.
நாம் எப்போதும் மக்கள் ஆணைக்கு மதிப்பளிக்கின்றோம்.
ඒකට අකුල් එලන්න, ඒකට බාධා කරන්න ඕන නම් එනවනම් බාධා කරන අපිට මේ වෙලාවේ කියන්න නීතිය ඕන තරම් ඉඩකඩ තියෙන බව මතක තියාගන්න.
எமது மக்கள் ஆணை பூஜ்ஜியமாக மாறியுள்ளது என சிலர் கூறுகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பாராளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்த்தாலும் எமக்கு 122 உள்ளது.
අපි හැම වෙලාවම ජනවරමට ගරු කරනවා.
94ஆம் ஆண்டு சந்திரிகா ஆட்சி அமைத்த போது 106 ஆசனங்களே இருந்தன.
මේක අපේ ජනවරම ශූන්‍යයි. මං එහෙත් බැලුවා මේ පළාත් පාලන ඡන්දයක් කළත් පාර්ලිමේන්තු
அப்படியானால் அன்று ஆட்சி அமைக்கவும் முடியாது அல்லவா?
ஆகவே மக்கள் ஆணைக்கமைய நாம் பணியாற்ற கட்டுப்பட்டுள்ளோம்.
ඒත් 122ක්. ඉතින් 94 චන්ද්‍රිකා ආණ්ඩුව හදනකොට 106යි.
மக்கள் ஆணைக்கு எதிராக எவரேனும் செயற்படுவார்களாக இருந்தால் அரசியல் அமைப்பு, சட்டம், அரசியல் அனைத்தையும் பயன்படுத்தி நாம் வேலை செய்ய தயார்.
එහෙනම් එදා ආණ්ඩුව හදන්නත් බෑ. ඒ නිසා ජනවරමට අනුව අපි වැඩ කරන්න බෑ.
ஆட்சி அமையுங்கள்.
ජනවරමට එරෙහිව කවුරු හරි කටයුතු කරනවා නම් ව්‍යවස්ථාව දේශපාලන මේ ඔක්කොගෙම අපි වැඩ කරන්න ලෑස්ති.
ஆட்சி அமைத்து 3-4 மாதங்கள் செயற்பட்டு காட்டுங்கள். அதனையே கூற வேண்டியுள்ளது. தெரியும் அல்லவா, சட்டம் போதாது என்றால் 2/3 பெரும்பான்மையுள்ளது.
හදන්න
சிதைவுகள் எல்லாம் ஒன்றிணைந்து எவ்வாறு மக்கள் ஆணைக்கு சவால் விடுக்க முடியும்?
හදලා පුළුවන් නම් මාස 3ක් 4ක් යන්න එච්චර මං කියන්නේ. ඒවත් එක කාටවත් දන්නවනේ නීති මදි නම් 3න් 2ක් තියෙනවා හොඳේ. සුම්බුන් එකතුවක් කොහොමද රටේ ජනවරමට අභියෝග කරන්නේ? එම අභියෝග කරනවා නම් අපි ආණ්ඩු නෙවෙයි.
தோழர் ரோஹண விஜயவீரா அவர்கள் தன்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து எங்களுக்கு சொல்கிறது, உங்களுக்கும் விடுதலை இல்லை, எங்களுக்கும் விடுதலை இல்லை, நாங்கள் பேதப்படுவது நல்லமில்லை என்ற வசனங்களை அவர் பார்ப்பார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லோரும் நாங்கள் ஒன்றுபடுவோம். நாங்கள் ஒன்றுபட்டு இந்த ஆட்சியை பாதுகாக்க வேண்டும். இந்த ஆட்சியை நாசம் செய்வதற்காக இந்த நாட்டிலே தோத்து போன அரசியல் தலைவர்கள் இன்றைக்கு கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இடம் கொடுக்க முடியாது, அதுக்கு இடம் வைக்க முடியாது. இன்று மோசமான சேறு பூசல்களை எங்களுடைய தோழர்கள் மேலும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேலும், பிரதம மந்திரி மேலும், ஏனைய மந்திரிமார்கள் மீதும், எங்களுடைய எம்பிக்கள் மீதும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் இன்றைக்கு சேறு பூசுகின்ற, கடுமையாக சேறு பூசுகின்ற நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள். ஆகவே நம்பாதீர்கள், இந்த துரோக கூட்டங்களை நம்பாதீர்கள். இவர்களுக்கு இடம் கொடுக்க கூடாது.